உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 642 நாள் ஆயிருச்சு. இந்த வேளையில் பிரிக்ஸுடைய உச்சி மாநாடு இன்னைக்கு பிரேசிலில் உச்சகட்டமாக நடந்துட்டு இருக்கு. அதில் ஈரான் பல்வேறு விஷயங்களை சொல்லிட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு உலகில் புகழ்பெற்ற பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய டக்கர் கால்சன்ட்ட ஈரானுடைய அதிபராக இருக்கக்கூடிய பெஜஸ்கியன் பல்வேறு கருத்துக்களை பேட்டி வழியாக கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு விசிட் பண்ணி அங்கு சில விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இன்னொரு பக்கம் காசாவில் போராளி குழுக்கள் இஸ்ரேலுடைய துருப்புக்களை கொத்து கொத்தா கொன்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வருது. ஸோ இந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, செய்தியை பார்ப்பதற்கு முன்னாடி கடலூரில் ஒரு பள்ளி வாகனம் ரயில்வே கேட்டை கடக்க முயற்சி செய்யக்கூடிய சமயத்தில் அந்த ரயில் மோதினதில் ஒரு 3லேருந்து 4 மாணவர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் குறிப்பாக ஒரு அக்கா, ஒரு தம்பி, இந்த 2 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. ஸோ இதற்கு அடிப்படை காரணம் என்னென்னா, அந்த வட மாநிலங்களை சார்ந்த நபர்கள் வந்து இது போன்ற இந்த ரயில்வே அந்த கேட் பக்கத்தில் வந்து சிக்னலுக்காக அமர்த்தப்பட்டது தான் பெரிய குறைபாடாக இருக்குது. அவங்களுக்கு மொழி தெரியல, சரியாக கம்யூனிகேஷன் பண்ண முடியல. அதை தாண்டி பல நபர்கள் குடிகாரர்களாக இருக்கிறாங்க. அதனால் குடிச்சு போட்டு சரியான முறையில் அந்த கேட்டை மூடி சிக்னல் போடாமல் மட்டையாயிட்டான், அதனால தான் இந்த பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பல நபர்கள் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. சமீபமாக கூட அந்த நபருடைய பேர் பார்த்தீங்கன்னா பங்கஜ் சர்மா. இந்த நபரை இன்னைக்கு கைது செய்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு நபருடைய குறைபாடு காரணமாக இன்னைக்கு 4 உயிர்கள் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வருது. ஸோ இதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு எடுக்கணும் அப்படிங்கிறதான் நமது வேண்டுகோளாக இருக்குது. இறந்த அந்த குடும்பத்திற்கு இறைவன் அழகிய பொறுமையை கொடுக்கணும். நிச்சயமாக இதிலிருந்து அவங்க விரைவில் மீண்டு வருவதற்காக இறைவன்ட்டு அதிகமான பிரார்த்தனை செய்வோம். இப்போ செய்திகளுக்குள்ளே போவோம். பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 20 மாதம் ஆயிருச்சு. இந்த நிலையில தான் இன்னைக்கு பிரிக்ஸுடைய உச்சி மாநாடு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பிரிக்ஸுடைய உச்சி மாநாடை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிரேசிலில் நடக்குது. இதை நடத்தக்கூடியவர் பிரேசிலுடைய தலைவராக இருக்கக்கூடிய லூலா என்று சொல்லக்கூடியவர். ஸோ இந்த மாநாடுல பல்வேறு நாடுகள் பிரிக்ஸில் இப்போ வரையும் கிட்டத்தட்ட 21 நாடுகளை இணைந்து அது செயல்பட்டு இருக்கு. பிரிக்ஸ் வந்து ஒரு வலுவான கட்டமைப்பாக இன்னைக்கு இருக்கு. டாலரை வீழ்த்தி ஒரு நல்ல நல்ல நாணய முறையை கொண்டு வரணும், உலக அளவில் ஒரு நல்ல பொருளாதார அளவில் முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு பல நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த சூழலில் தான் இந்த பிரிக்ஸ் மாநாடு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதில் பல விஷயங்கள் பேசப்படுது. மற்றொரு பக்கம் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரிக்ஸில் யார் யார் உறுப்பு நாடுகளாக இருக்கீங்களோ பிரிக்ஸில் யார் யார் வர்த்தகம் செய்கிறீங்களோ அந்த நாடுகளை பர்டிகுலர் பண்ணி உங்களுக்கு வரி என்பது கூட்டி கொடுக்கப்படும், கூட்டி விதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 9 நாடுகளுக்கு பட்டியல் வெளியிட்டிருக்கிறாரு. 10% வரி என்பது, டாக்ஸேஷன் என்பது கூட்டி கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை பதிவு செய்கிறாரு. அப்போ இதன் மூலம் பிரிக்ஸை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி தான் இன்னைக்கு ட்ரம்ப் போயிட்டு இருக்கான்னு பார்க்க முடியுது. ஆனால் பிரிக்ஸை ஒரு காலம் உடைக்க முடியாது. ஏன்னா பிரிக்ஸ் நாளுக்கு நாள் வலுவாயிட்டே இருக்கு. சின்ன நாடுலேருந்து பெரிய நாடுகள் வரையும் இன்னைக்கு பல நாடுகள் பிரிக்ஸில் வந்து ஒரு அங்கமாக வகிச்சிட்டு இருக்குது. பிரிக்ஸுடைய இலக்கு என்பது ஒரு பெரிய இலக்காகவே இருக்குது. ஸோ அதில் ஈரான் இருப்பது, இந்தியா இருப்பது, சீனா, இன்னும் பல்வேறு நாடுகள் இருப்பது ஒரு ஆரோக்கியமான நிலைப்பாடு தான். ஸோ இந்த பிரிக்ஸுடைய உச்சி மாநாடு தான் இன்னைக்கு பிரேசிலில் ரியோ டி ஜெனீரோ நகரில் நடந்துட்டு இருக்குது. இதில் சீனாவும் மற்றும் ரஷ்யாவும் கலந்து கொள்ளலை சில விஷயங்கள் காரணமாக. குறிப்பாக ரஷ்யா ஏன் கலந்து கொள்ளலன்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். ரஷ்யாவுடைய தலைவர் விளாடிமிர் புட்டின் மேலே ஐசிசிக்கு வந்து பிடிவாரண்ட் கொடுத்துருந்துச்சு. எப்படி வந்து நெத்தன்யாகு கேலண்ட்டுக்கெல்லாம் பிடிவாரண்ட் கொடுத்துச்சோ அது போல் சில குற்றங்களுக்காக ரஷ்ய தலைவர் புட்டினுக்கு பிடிவாரண்ட் கொடுத்துருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ஐசிசியில் ஒரு உறுப்பு நாடாக வந்து பிரேசில் இருக்குது. ஒருவேளை புட்டின் அங்கே போனால் கைது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பிரேசில் கைது செய்யாது. ஏன்னா வந்து பிரிக்ஸில் வந்து ஒரு அங்கமாக இருக்குங்கிறதோட நட்பு நாடாகவும் ரஷ்யா இருக்குது. ஸோ அதனால கைது செய்யாது. இருந்தபோதும் புட்டின் என்ன பண்ணுறாருன்னா காணொலி வழியாக, வீடியோ கால் வழியாக இன்னைக்கு வந்து இந்த கான்ஃபரன்ஸை, இந்த மாநாடை வந்து அரேஞ்ச் பண்ணி அதில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. சீனாவும் ஒரு பக்கம் அதில் கலந்துட்டு இருக்கு. ஈரான், இன்னும் பல்வேறு நாடுகள், சவுத் ஆப்பிரிக்கா, இன்னும் பல நாடுகள் நேரடியாக இன்னைக்கு ரியோ டி ஜெனீரோ நகருக்கு போயிருச்சு. ஸோ இந்த மாநாட்டில் இன்னைக்கு யார் கலந்துருக்கான்னு கேட்டிங்கன்னா ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அப்பாஸ் அராக்சி. ஸோ அப்பாஸ் அராக்சி அங்கே கலந்துருக்கிறாரு. அதே ஸ்டேஜில் அந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரேசிலுடைய தலைவர் லூலா சில விஷயங்களை பதிவு செய்கிறாரு. இந்த பிரிக்ஸ் மாநாடு கூட்டப்பட்ட பின்னாடி அவர் என்ன செய்தி முதல் பதிவு செய்கிறாருன்னா, அந்த மாநாட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ட்ரம்ப் நம்மளை மிரட்டிட்டு இருக்கிறாரு, ட்ரம்ப் இந்த உறுப்பு நாடுகள் எல்லாம் கலந்துக்குச்சு, வர்த்தகம் செஞ்சிச்சு பிரிக்ஸுக்குள்ள அப்படின்னா அவங்க மேலே பொருளாதார தடை விதிப்பேன், டாக்ஸஸனை இஷ்யூ பண்ணுவேன்னு பேசிட்டு இருக்கிறாரு. இது முட்டாள்தனமா இல்லை? சமகாலத்தில் இதெல்லாம் நடக்கக்கூடிய செயலா? நீ டாக்ஸேஷன் போட்டேன்னா அவனும் என்ன பண்ணுவான், அவனோட ஏற்றுமதி பொருளுக்கு வரி விதிப்பான். அப்போ இது லாஜிக்காக நடக்கக்கூடிய விஷயம் தான். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இன்னைக்கு ட்ரம்ப் உளறி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சாடலை வந்து இன்னைக்கு பிரேசிலுடைய தலைவர் லூலா பதிவு செஞ்சிருக்கிறாரு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அங்கே பல விஷயங்களை வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக எங்களுடைய நிலைப்பாடு என்ன, இந்த போரை நாங்கள் எப்படி கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பல செய்திகளை கொடுத்துருக்கிறாரு. அதில் குறிப்பாக ஈரான் இருக்கக்கூடிய அணு ஆலைகள் மேலே தாக்குதல் நடந்துச்சுன்னா இந்த உலகத்திற்கு எவ்வளோ பெரிய அழிவு ஏற்படும், அதனால மக்கள் எப்படி வந்து பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சொல்லி எங்கள்கிட்ட அணு ஆயுதம் இல்லை, அதற்கான எந்த செயல் திட்டங்களும் எங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து இன்னைக்கு அப்பாஸ் அராக்சி தொடர்ந்து இன்னைக்கு பிரிக்ஸுடைய மாநாட்டில் பேசிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வருது. மற்றொரு பக்கம் ஈரானுடைய அதிபராக இருக்கக்கூடிய மசூத் பெஜஸ்கியன் வந்து டக்கர் கார்ல்சன்ட்ட பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இதற்கு முன்னாடி டக்கர் கார்ல்சன் ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின்ட்ட எடுத்த பேட்டி என்பது உலகம் முழுக்க பேசப்பட்டது. பல விஷயங்களை டக்கர் கார்ல்சன் நேரடியாக கேட்டார், தைரியத்தோடு கேட்டார். அதற்கான பதிலும் தெளிவான முறையில் புட்டின் கொடுத்தாரு. ஸோ டக்கர் கார்ல்சனை பற்றி தெரியும் உங்களுக்கு, ஃபாக்ஸ் நியூஸில் வேலை செய்தவர், அமெரிக்காவை சார்ந்தவர். ஆனால் ஒரு நடுநிலையோடு பல்வேறு உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான பல விஷயங்களை வந்து இன்னைக்கு களத்தில் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அப்படித்தான் இன்னைக்கு யாருமே அணுகாத ஈரானுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மசூத் பெஜஸ்கியனை அணுகி வீடியோ கால் வழியாக பேட்டி எடுத்தார். ஸோ பெஜஸ்கியன் ஈரானிய மொழியில தான் பேசினார். அது ஆங்கிலத்தில் ஏஐ வழியாக உடனுக்குடன் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டுச்சு. ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள் டக்கர் கார்ல்சன் கேட்டார்னா, முதல் கேள்வி என்ன கேட்குறாருனா, நீங்கள் உங்கள் ஈரானுடைய நாடு வந்து ட்ரம்ப்பை கொலை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கீங்கல்ல, இது உண்மையா அப்படிங்கிற கேள்வி. அடுத்த கேள்வி என்ன கேட்குறாருன்னு கேட்டிங்கன்னா, ஈரானுடைய உளவாளிகள் எல்லாமே ஆயிரக்கணக்கான உளவாளிகள் அமெரிக்காக்குள்ளே இருக்காங்களேமே, அவங்கள நீங்கள் வெளியேற்றிடலாம்ல அப்படிங்கிற இரண்டு கேள்வியும் வைக்கிறாரு. அதற்கு அப்பாஸ் மசூத் பெஜஸ்கியன் சொல்கிறாரு, அப்படிப்பட்ட செய்திகள் எல்லாமே ரூமர், பொய், நெத்தன்யாகு வேண்டுமென்று பொய்யாக பரப்பப்பட்ட செய்தி. அப்படிப்பட்ட எந்த உளவாளிகளும் அங்கே கிடையாது. ஈரானுடைய எந்த உளவாளிகளும் அதற்குரிய முயற்சியும் அங்கே ஈடுபடாது, அதற்குரிய தேவையும் எங்களுக்கு இல்லை. அதே போல் ட்ரம்ப்பை கொலை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 2023 காலகட்டங்கள்லேயே கொலை செஞ்சுருப்போம். நாங்கள் கசம் சுலைமானியை கொலை செய்ததுக்கு பகரா நாங்கள் அப்பயே செஞ்சுருக்கலாமே, ஏன் செய்யலை? அப்போ அதற்கான விஷயங்கள் இங்கே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை அங்கே தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ அடுத்த கேள்வி டக்கர் கார்ல்சன் கேட்குறாரு, நீங்கள் ஏன் அணு ஆயுதத்தை உருவாக்குறீங்க? உருவாக்குறனால தானே இவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க, ஐஏஇ என்று சொல்லக்கூடிய அமைப்பு உள்ள வர முயற்சி செய்யுது அப்படிங்கிற கேள்விக்கு தெள்ள தெளிவாக அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, 1982ல இருந்து நெத்தன்யாகு, ட்ரம்ப் போன்ற மேற்கத்திய ஆதிக்கவாதிகள் இல்லாத ஒன்றை இருப்பது போல தொடர்ந்து ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு இருக்குங்கிற ப்ராபகண்டாவை பரப்பிட்டு வந்தாங்க. எந்த அளவுனா, ஈராக்கில் எப்படி பரப்புனாங்களோ அதன் மூலம் எப்படி வந்து ஈராக் வீழ்ச்சி அடைஞ்சு சதாம் ஹுசேன் வீழ்ச்சி அடைஞ்சாரோ, லிபியால கடாஃபி எப்படி வீழ்ச்சி அடைஞ்சாரோ, அது போல கிட்டத்தட்ட ஈரானை வீழ்ச்சி அடைவதற்கான ஒரு வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. கூடுதலாக அமெரிக்காவில் வந்து ஈரானுடைய உளவாளிகள் ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ப்ராபகண்டா கூட அமெரிக்க மக்களை அச்சுறுத்தி ஈரானுக்கு எதிராக ஈரானை ஒரு பகையாக காட்டுவதற்காகத்தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு நெத்தன்யாகு அப்படிங்கிற விஷயத்த புட்டு புட்டு வச்சாரு மசூத் பெஜஸ்கியன். கூடுதலாக சொல்றாரு, எங்கள்கிட்ட செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கு, அதை வைத்து வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை நாங்கள் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட அணு ஆலைகள் இருக்கு, அதையும் நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் குறிப்பிட்ட விகிதத்தில் தான் நாங்கள் என்ன பண்றோம், யுரேனியத்தை இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, இந்த யுரேனியத்தை பயன்படுத்தி நாங்கள் அணு ஆலைகளில் வந்து பல்வேறு கட்டமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வேலையில் அதன் மீது தாக்குதல் நடத்துச்சுன்னா அது பெரிய பேரழிவை ஏற்படுத்தும். அதனால இது பொய்யான ஒரு ப்ராபகேண்டா. இந்த ப்ராபகேண்டாவை பண்ணி பண்ணி என்ன பண்றாங்க, ஈரான் அணு ஆயுத நாடு அப்படிங்கிற விஷயத்த பரப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஒரு விஷயம் என்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு, அமெரிக்காவும் இஸ்ரேலும் அணு ஆயுதம் தாங்கிய நாடு. அப்ப இரண்டு அணு ஆயுதம் தாங்கிய நாடு அணு ஆயுதமே இல்லாத ஈரான் மேல டார்கெட் பண்ணி நகர்த்துது அப்படின்னா அது என்ன விஷயத்தை நோக்கி போகுது? ஈரானை அழிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி, ஈரானை ஒரு அச்சுறுத்தும் தன்மையை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மசூத் பெஜஸ்கியன் பல விஷயங்களை அடுக்கிட்டே போறாரு. கூடுதலாக சொல்றாரு, ஐஏ என்று சொல்லக்கூடிய சர்வதேச அமைப்பு இன்னைக்கு முழுக்க முழுக்க இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்குது. அந்த அமைப்பு ஈரானுக்குள்ள வந்து எங்கள்கிட்ட தகவல் எடுக்கணும், எங்களுடைய அணு ஆய்வு கூடங்களை ஆராய்ச்சி செய்யணும் அப்படிங்கிறது நம்பகத்தன்மை இல்லை. அவங்க கிட்டத்தட்ட அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வேலை செய்யறதுனால உள்ள வந்து என்ன தகவலை வேணாலும் எடுத்து அவங்க கொடுக்கலாம். அப்போ என்ன பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கு? அதனால தான் ஐஏஏ தடை செஞ்சு வச்சிருக்கோம். இதை தாண்டி என்பிடி என்று சொல்லக்கூடிய சர்வதேச அணு ஆயுத பரவல் என்று சொல்லக்கூடிய அமைப்புல நாங்கள் அங்கமா இருந்தோம். அப்போ அந்த அமைப்புல அங்கமா இருக்கோம்னா எப்படி நாங்கள் அணு ஆயுதத்தை உருவாக்க முடியும்? இதோட கூடுதலாக ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமீனியுடைய ஃபத்துவா என்னன்னா, ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்காது. காரணம், இஸ்லாமிய மார்க் அடிப்படையில் அணு ஆயுதத்தை உருவாக்கி அதை பயன்படுத்தணும் அப்படின்னா அது மக்கள் மேலே தான் பயன்படுத்தணும். அப்போ மக்கள் பாரிய அளவில் இறப்பாங்க, நிலம் கெடும், நிலம் மாசடையும், உலகமே கிட்டத்தட்ட அழியக்கூடிய சூழல் நோக்கி போகும். அதனால் மார்க் அடிப்படையில் எங்களுக்கு தடை செய்யப்பட்டது, ஃபத்வாவே இருக்குது அப்படிங்கிற இவ்வளவு விஷயங்கள் என்ன பண்ணுறாரு டக்கர் கார்ல்சன்ட்ட மசூத் பெஜஸ்கியன் வந்து சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு இன்னைக்கு வந்து வாஷிங்டன் டிசிக்கு போய் அங்கே ட்ரம்ப்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. ட்ரம்ப்கிட்ட பேசக்கூடிய சமயத்தில் முதல் வார்த்தையை ட்ரம்ப் எப்படி புகழ்றாருன்னு கேட்டீங்கன்னா, அமைதிக்கான நோபல் பரிசு ட்ரம்ப்புக்கு தான் கொடுக்கணும், அது எனது ஆசையாக இருக்குது, ஏன்னா பல்வேறு கட்டங்கள் அமைதியை வந்து ட்ரம்ப் உருவாக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு ட்ரம்ப்பை புகழ்றாரு. இதே புகழ்ச்சி சில மாதங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான் சொல்லுச்சு, உலகத்தில் இன்னைக்கு வந்து நோபல் பரிசு அமைதிக்கு யாருக்கு கொடுக்கணும்னா ட்ரம்ப்புக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு பக்கம் என்ன பண்ணுச்சு, ட்ரம்ப்புக்கு புகழாரத்தை செலுத்தி கொண்டிருந்துச்சு. ஸோ அதே விஷயத்தை சொல்லி தான் நெத்தன்யாகு தனது உரையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதோடு அல்லாமல் இன்னும் இஸ்ரேலுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு ஈரானை அழிப்பதற்காக அப்படிங்கிற பல விஷயங்களை ட்ரம்ப்போடு கலந்து பேசிட்டு இருக்கிறார். ஸோ இது பேசிட்டு இருக்க வேளையில மற்றொரு செய்தி இங்கே பக்கம் வருது, இனிமேல் ஈரானோடு எந்தவித பொருளாதார தடையும் ஈரான் மீது விதிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் இன்னைக்கு வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறார். இது என்ன வகையான போக்கு? ட்ரம்ப் வந்து சரியான மனநிலையில் இருக்கானே தெரியல. ஒரு நாள் என்ன பண்றாரு, ஈரான் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் ஈரான் மேலே பொருளாதார தடை விதிப்பேன், அது அணு ஆயுதம் வச்சிருக்குன்னு இஸ்ரேல் பேச்சை கேட்டுட்டு தாக்குதல் நடத்துறாரு. மற்றொரு பக்கம் என்ன சொல்றாரு, ஈரான்லாம் நல்ல நாடு தான்ப்பா, அதெல்லாம் அணு ஆயுதம்லாம் உருவாக்காது, எண்ணெய் விலை நிறையா இருக்குல்ல, அதை வச்சு முன்னேறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானை புகழ்றாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு, ஈரான் மேல பொருளாதார தடையை நாங்கள் நீக்குகின்றோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிடுறாரு. அப்ப ட்ரம்ப் ஒரு சரியான நிலைப்பாட்டில் இல்லைங்கிறதோட மக்களை குழப்பி கொண்டிருக்கிறார், தெளிவாக குழப்புறாரு, ரொம்ப பியூரா குழப்பி மக்களை வந்து திசை திருப்பக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு ட்ரம்ப் செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.